Taste Daily.
இன்றைக்கு வருங்கால தமிழகத்தை நடத்த இருக்கக்கூடிய நம்முடைய இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு பேருக்கு பொற்கிளி முதன் முதலாக மதுரையிலே வழங்கிய இடமும் யானைமலை ஒத்தக்கடை தான். இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய பெரியவர்களே, பொதுமக்களே, பயனாளிகளே, இன்றைக்கு தமிழகத்தை இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை மாநில மாநிலங்களிலும் ஒரு முன்மாதிரி மாநிலமாக தமிழ்நாடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதனை நாமெல்லாம் அறிந்த உண்மை. புதிதாக மாநகராட்சியோட இணைக்கப்பட்ட அந்த பகுதிகளிலே நத்தம் புறம்போக்கு இருந்து ஏற்கனவே பல ஆண்டு காலமாக ஐம்பது ஆண்டு காலம் நாற்பது ஆண்டு காலங்களாக குடியிருந்து வருகிறார்கள். அவர்களுக்கும் விதிவிலக்கப்பட்டு பட்டா தருவதற்கு நீங்கள் ஆணை வழங்கிட உதவிட வேண்டும் என்று இந்த மதுரை மாநகராட்சியினுடைய மக்களுடைய சார்பிலே உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியிலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இயக்கத்திலும் சரி, ஒரு மறக்க முடியாத இடம் யானைமலை ஒத்தக்கடை. இந்த யானைமலை ஒத்தக்கடை தான் திருப்புமுனை மாநாடை இங்கே நடத்தியது. இன்றைக்கு வருங்கால தமிழகத்தை நடத்த இருக்கக்கூடிய நம்முடைய இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு பேருக்கு பொற்கிளி முதன் முதலாக மதுரையிலே வழங்கிய இடமும் யானைமலை ஒத்தக்கடை தான். இன்றைக்கு இந்த இடம் இன்றைக்கு இருபத்தி இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட பயனாளிகளை வழங்கக்கூடிய இந்த அற்புதமான நிகழ்வையும் இந்த இடம் பெற்றிருக்கிறது. ஏதோ அரசு ஆட்சிக்கு வந்தோம், திட்டங்களை அறிவித்தோம் என்று இல்லாமல் எந்தெந்த திட்டத்தை அறிவித்திருக்கிறோமோ அத்தனை திட்டத்தையும் முழுமையாக இன்றைக்கு செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. இன்றைக்கு கிராமப்புறங்களிலே ஏறத்தாழ பல்வேறு காலகட்டங்களிலே பல்வேறு நேரங்களிலே பட்டாக்களை வழங்கியிருந்தாலும் கூட இன்றைக்கு வழங்கக்கூடிய அந்த பனிரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பது பட்டாக்களும் இந்த இடத்திலேயே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், மாண்புமிகு நம்முடைய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் நலத்திட்டங்களை வழங்கியதற்கு பின்னால் அத்துணை பயனாளிகளுக்கும், அது மகளிருடைய சுய உதவிக்குழு புதுக்குழு கடனாக இருந்தாலும், பனிரெண்டாயிரம் பட்டாக்களாக இருந்தாலும், இரண்டாயிரம் ரேஷன் கார்டுகளாக இருந்தாலும், மற்ற துறையை சேர்ந்திருக்கக்கூடிய நலத்திட்டங்களாக இருந்தாலும் முழுமையாக இங்கே அவர்களுடைய கையிலே ஒப்படைத்து விட்டுத்தான் அதிகாரி பெருமக்கள் செல்ல இருக்கிறார்கள் என்ற நிலையை, செய்தியை இந்த நேரத்திலே உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயமாக தமிழ்நாட்டிலே திராவிட மாடல் ஆட்சி செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் என்னென்ன துறைகளை, என்னென்ன துறையின் மூலமாக மக்களுக்கு சேர வேண்டிய நன்மைகளை எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும் என்ற அந்த உன்னத நோக்கத்தோடு இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவர் வழியிலே நம்முடைய இளைஞர் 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 மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர், திட்டத்துறையினுடைய அமைச்சர் அவர்கள் அதை பின்தொடர்ந்து இப்ப எல்லா மாவட்டங்களிலையும் ஆய்வு செய்வதோடு இந்த நலத்திட்டங்களையும் பொதுமக்களுக்கு வேறுபாடு இல்லாமல், கட்சி வேறுபாடு இல்லாமல், சமுதாய வேறுபாடு இல்லாமல் தகுதி உள்ள தகுதி உள்ள அத்தனை பேருக்கும் இன்றைக்கு நலத்திட்டங்களை வழங்கக்கூடிய நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய பெரியவர்களே, பொதுமக்களே, பயனாளிகளே, இன்றைக்கு தமிழகத்தை இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை மாநிலங்களிலும் ஒரு முன்மாதிரி மாநிலமாக தமிழ்நாடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதனை நாமெல்லாம் அறிந்த உண்மை. எனவே இன்னும் பல்லாயிரக்கணக்கான பேருக்கு பல்வேறு நலத்திட்டங்களை வழங்க இருக்கிறார்கள். மாண்புமிகு இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களே, நீங்கள் எந்த அளவிற்கு எதை சொன்னாலும் அதை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த முறை புதிதாக பத்தாயிரம் மகளிர் சுய குழுக்களை தந்திருக்கிறீர்கள். தகுதியுள்ளவர்கள் தகுதியுள்ளவர்களுக்கு விடுபட்டு போயிருக்கிறவர்களுக்கு கலைஞருடைய உரிமை தொகையை நீங்கள் நிதி நிலைமைக்கு ஏற்ப அவர்களுக்கு முழுமையாக வழங்குவதற்கு முதலமைச்சரிடத்திலே சொல்லியும் நீங்களும் ஆவண செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்வதோடு, கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய அத்துணை பேருக்கும் இன்றைக்கு பட்டாக்களையும் நலத்திட்டங்களையும் வழங்கி கொண்டிருக்கிறீர்கள். மாண்புமிகு அமைச்சர் அவர்களே, ஒரே ஒரு இருபத்தி ரெண்டு மாநகராட்சியிலையும் புதிதாக மாநகராட்சியோட இணைக்கப்பட்ட அந்த பகுதிகளிலே நத்தம் புறம்போக்கு இருந்து ஏற்கனவே பல ஆண்டு காலமாக ஐம்பது ஆண்டு காலம் நாற்பது ஆண்டு காலங்களாக குடியிருந்து வருகிறார்கள். அவர்களுக்கும் விதிவிலக்கப்பட்டு பட்டா தருவதற்கு நீங்கள் ஆணை வழங்கிட உதவிட வேண்டும் என்று இந்த மதுரை மாநகராட்சியினுடைய மக்களுடைய சார்பிலே உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நிச்சயமாக நீங்கள் வருகிற ஒவ்வொரு நாளும் மதுரை மக்களினுடைய நலத்திட்டங்களுடைய திருவிழாக்களாக மக்கள் பயனுள்ள பயனுள்ளதாக இன்றைக்கு பெறுகிறார்கள். அப்படிப்பட்ட நிகழ்வுகள் தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்களிலும் தமிழகம் முழுவதும் இந்த திட்டங்களை மேலும் மேலும் இதை விட அதிகமாக வழங்குவதற்கு அரசை முழுமையாக நீங்க செயல்பட்டு கொடுத்திருக்கிறீர்கள். அதை போல அத்தனை மாவட்டங்களிலும் இன்னும் மேலும் மேலும் செலுத்த வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
Taste Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.